Hello friends, JM Tamil Solar Tech கொண்டுள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜெயம் தமிழின் வணக்கம். இந்த வேலைங்க ஒரு 1500 ரூபா பிஎல்டி மோட்ரு, பிஎல்டிசி மோட்ரு, 590 வாட்ஸு, ஒரு 4 பேனல் டாப் கான் போட்டுருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு முதல் முறை பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் சார். இது வந்து காரியப்பட்டி, ஓகேங்களா? அருப்புக்கோட்டையிலேருந்து காரியப்பட்டி கிராமத்தில் தான் போட்டு தண்ணி எடுத்து வீடியோ போகலாம். ஓகேங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போட்டாச்சு. ஓகேங்களா? 4 பேனல். அப்பா ஓகே ஓகேங்களா? அண்ணா ஓகே விஜய்? ஆ அண்ணா ஓகேவா?
ரொம்ப சந்தோஷம்.
ஆ சரி சரி. 4 பேனலில் அங்கே தண்ணி ஃபோர்ஸ் அதிகமாக ஆகுது பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்பிஎம் அதிகமாக போகுது.
வேலைக்கு வாமா, இதோட சின்ன பைப்பா போடணும்னு நினச்சிக்கிட்டேன் நான் கூட. போயிடுது. அதான் 2.5 இன்ச்சு போட சொல்லிச்சு.
ஆ ஓகே தானே?
ஓகே.
இங்கே பாருங்க கிணறு பேனல் வந்து மேலே போட்டுனுக்குறோங்க. ஆஃப் பண்ணிடலாமா ஓட்டுமா?
ஆஃப் பண்ணிடுவோம்.
ஆஃப் பண்ணி. ஆ இப்போ போச்சு போடுங்க. இங்கே பாருங்க செல்லு தான். அம்மா செல்லு பார்க்குறியா? என்ன கூப்பிட்டுக்கிறியா? பேனல் பாருங்கள், 4 பேனல் டாப் கன் போட்டாச்சு. ஓகேங்களா? போட்டு அது கிணறு போட்டு கொடுத்துருக்குது. இங்கே டிரைவருக்கு வெள்ளி இப்போல்லாம் இந்த விவசாயம் பண்ணுறாங்க, பருத்தியெல்லாம்.